எட்டு திக்கும் பார்போற்ற வாழ்பவனும் கட்டார் வெயில் படாது கை நிறைய உழைப்பவனும் கற்பித்துயர்த்தி கடவுள் போல் வாழ்வளித்து எட்டு திக்கும் பார்போற்ற வாழ்பவனும் கட்டாரில் வெயில் படாது கை நிறைய உழைப்பவனும் கற்பித்துயர்த்தி கடவுள் போல் வாழ்வளித்து எட்டு திக்கும் பார்போற்ற வாழ்பவனும் 10 பாடம் தந்த பரமர்கள் நினைந்துருகி கட்டார் வெயில் படாது கை நிறைய உழைக்கும் உள்ளம் ஆங்கில மொழி தந்த ஆசான் நினைந்துருகி கண்ணெதிரே கண்டால் கணப்பொழுதில் நினைப்பான் ஆசிரியர் தினம் வரட்டும் என் தெய்வத்தின் கால் விழுந்து தூக்கணா பாரத்தில் தோல் நிறைய மாலையிட்டு பரிசுகள் தந்து பணிந்து வரம் மீண்டும் கேட்பேன் என்று பயின்று கொண்டிருக்கும் எம் பாலகரா மாணவரே, பயின்று கொண்டிருக்கும் எம் பாலகரா மாணவரே, யாம் வேண்டும் மொழிகளில் கோபங்கள் வேண்டாம், குருமொழியை வேதவாக்கு, தருமங்கள் கொண்டு கருமங்கள் நிறைவேற்று இன்னும் எருமைகளாக இருப்பவரை உருமாற்று. வரப்போகும் வாழ்வும் சாவின் பின் யாவும், வரப்போகும் வாழ்வும் சாவின் பின் யாவும் சுவர்க்கமே ஒன்றாகும், சுகம் ஒன்றே நன்றாகும். வாய்ப்புக்கு நன்றி.
நெடுங்கவிதான் என்றாலும் அருமை அருமை. கல்வித்தாயின் பாடத்தை சொல்லித் தந்த ஆசான் புகழை செல்லடி போல் கலகலவென சொல்லடிகளால் இவன் சொல்லிய விதம் கண்டோம். அற்புதம் அற்புதம். ஆசிரியருக்கு அர்த்தம் தேடியது தொடக்கம், ஆசிரியருக்கு அர்த்தம் தேடியது தொடக்கம். ஆசிரியரை நெஞ்சில் ஏற்றும் மகிமை சொன்னான். கட்டார் வெயில் சொன்னான், கட்டாயம் படிக்க வேண்டும் என்றான். கட்டார் வெயில் சொன்னான், கட்டாயம் படிக்க வேண்டும் என்றான். வாழ்க கவிஞரே வாழ்க. மூவரும் சொன்ன முத்தான கவி கேட்டோம், மூவரும் சொன்ன முத்தான கவி கேட்டோம். இனி என் முடிப்பு கவி. குருவாசம் இல்லாத பிறப்பென்ன பிறப்பு, குருவாசம் இல்லாத பிறப்பென்ன பிறப்பு, குவலயத்தில் ஆசானை போற்றாத வாழ்வென்ன வாழ்வு. ஆசானை வஞ்சித்தால், ஆசானை வஞ்சித்தால் ஆகாரமும் கிடையாது. கூசாமல் அவர் பெயரை நான் சொல்ல வேண்டும், கூசாமல் அவர் பெயரை நான் சொல்ல வேண்டும். ஏணியாய் இருந்தம்மை ஏற்றிவிட்ட ஆசான்களை, ஏணியாய் இருந்தம்மை ஏற்றிவிட்ட ஆசான்களை போற்றிடுவோம், மனதில் நிலை நாட்டிடுவோம். காலம் கட்டி கண்ணீர் சிந்தி, காலம் கட்டி கண்ணீர் சிந்தி போனதே வாழ்வென்று புலம்பு முன் மாணவர்களே, ஞாலம் போற்றும் ஆசான் சொல்லை கேட்டு வாழ்வை வெல்ல அழகை கோலம் போடுவோம், புறப்படுங்கள். மாணவர்களே, ஞாலம் போற்றும் ஆசான் சொல்லை கேட்டு வாழ்வை வெல்ல அழகை கோலம் போடுவோம், புறப்படுங்கள். இப்போது நாங்கள் புறப்படுகிறோம், இப்போது நாங்கள் புறப்படுகிறோம். இத்தனை நேரமும் எம் கவி கேட்ட அத்தனை பேருக்கும் நன்றி. இத்தனை நேரமும் எம் கவி கேட்ட அத்தனை பேருக்கும் நன்றி. வாழ்க தமிழ் மொழி, வளர்க தமிழர் பண்பாடு.
பொல்காப்புகள்
வாய்ப்புக்கு நன்றி.
ஒப்பற்ற குரல் கூறும் உயர் பண்பாடு.
ஒலிக்கின்ற சிலம்பும் மேகலையும்
சிந்தாமணியுடனே வளையாபதி குண்டலகேசியும். செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா.
செம்மொழி செம்மொழி செம்மொழியா தமிழ் மொழியா.
A cinematic celebration.